நம்ம உடலை குளிர்ச்சிப்படுத்த உடலுக்குள்ளிருந்து சருமத்தின் நுண்ணிய துவாரங்கள் வழியே வெளியேறக்கூடிய திரவம் தான் வியர்வை. அதிகளவு வியர்வை சுரப்பதை ஹைப்பர் ஹைட்ரோசிஸ் அப்படின்னு சொல்றோம். சுற்றுப்புற வெப்பநிலை அதிகமாகும் போது அல்லது உடற்பயிற்சி செய்யும் போது வியர்வை வெளியேறுவது இயற்கையான ஒண்ணுதான். இது எதுவுமே இல்லாம ஒரு சிலருக்கு அதிகமா வியர்ப்பதற்கு மன அழுத்தம், உணவு முறை மற்றும் மருந்துகளின் செயல்பாடுகள் காரணம்னு சொல்லலாம். ஸோ ஒரு சில எளிய வீட்டு வைத்தியத்தின் மூலமா இந்த வியர்வை சுரக்கிறத கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம போடுற ட்ரெஸ் ரொம்ப டைட்டா இல்லாம கொஞ்சம் காற்றோட்டமா இருக்கிற மாதிரி பாத்துக்கிறது நல்லது. இது காட்டன் அல்லது லினன் போன்றவற்றால தயாரிக்கப்படக்கூடிய ஆடைகளை போடுறது ரொம்ப நல்லது. ரெண்டாவது, அதிக அளவு தண்ணீர் குடிக்கிறது உடல் உஷ்ணம் ஏறாம சமநிலையில வச்சிருக்க ஹெல்ப் பண்ணும். உடல்ல நீர்ச்சத்து நிறைஞ்சிருக்கும் போது வியர்வை மூலமா உடல் உஷ்ணத்தை குறைக்க வேண்டிய அவசியம் ஏற்படாதுங்க. அடுத்து, வியர்வை சுரப்பியின் செயல்பாடுகளை ஊக்குவிக்கக்கூடிய ஸ்பைசியான உணவுகள், காஃபி மற்றும் ஆல்கஹால் இதை எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணலாம். ஸோ அதிகளவு வியர்வை சுரக்கிறதுக்கு மன அழுத்தம் மற்றும் மனக்கவலைகளும் காரணமா இருக்கு. அதனால மெடிடேஷன், மூச்சு பயிற்சி, யோகா, தினசரி உடற்பயிற்சி இது எல்லாமே தவறாம கடைபிடிச்சு மன ஆரோக்கியத்தை சமநிலையில வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஆன்டி பாக்டீரியல் சோப்பை யூஸ் பண்ணி தினசரி சுத்தமான தண்ணீர்ல குளிச்சு உடலை ஈரம் இல்லாம தொடச்சு வைக்கிறது சருமத்தை ஃப்ரெஷ்ஷா வைக்கவும் பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை தடுக்கவும் ஹெல்ப் பண்ணுது. மேலும் உடல் துர்நாற்றத்தையும் இது நீக்குது. ஸோ வியர்வை துர்நாற்றத்தை கம்மி பண்றதுக்கு என்னென்ன வீட்டு சிகிச்சை முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணலாம்? நீர்த்த ஆப்பிள் சிடார் வினிகரை அதிக வியர்வை வெளியேறக்கூடிய அக்குள் மற்றும் ஒரு சில இடங்கள்ல நைட் தடவி காலையில நீங்க வாஷ் பண்ணிடலாங்க. ஸோ இது பண்றதின் மூலமா வியர்வை மற்றும் வியர்வையுடைய துர்நாற்றம் குறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்து பேக்கிங் சோடா மற்றும் கார்ன்ஸ்டார்ச் பவுடர் இந்த ரெண்டையும் சம அளவுல கலந்து அக்குள் மற்றும் பாதங்கள்ல நீங்க தூவி விடலாம். ஸோ இது ஈரத்தை உறிஞ்சி நாள் முழுக்க வியர்வை நாற்றம் இல்லாம உடலை பாதுகாக்கும். ஸோ தேங்காய் எண்ணெயை உடல்ல தடவி வைக்கிறதும் உடல் துர்நாற்றம் குறைய ஹெல்ப் பண்ணும். லெமன் ஜூஸை உடல்ல தடவிக்கிட்டீங்க அப்படின்னா அதன் அமிலத்தன்மை சர்ம துவாரங்களை சுருங்க செஞ்சு வியர்வை சுரப்பை குறைக்க உதவும். இது எல்லாத்துக்கும் பின்னாடி பிரச்சனை இருந்தது அப்படின்னா உங்களுடைய மருத்துவர் அணுகிறது ரொம்ப முக்கியம்.